آمين الحمد لله رب العالمين اللهم سلم وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم اكفنا بحلالك وعن حرامك واغننا بفضلك من سباك யா ரஹ்மானே நாங்கள் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்ல யா லாய் ரஹ்மானே நாங்கள் எவ்வளவோ பாவங்களிலே மூழ்கி தவிக்கின்றோம் யா அல்லா எங்களுடைய பாவங்களையெல்லாம் மணித்தரள் பரிவாயாக யா அல்லா நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மணித்தரள் பரிவாயாக யா அல்லா யா லாய் ரஹ்மானே நாங்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடிய பலகீனமான அடியார்கள் யா அல்ல யா லாய் ரஹ்மானே நீயோ மகாபெரும் யா யாழ்லா எங்களுடைய பாவங்களை எல்லாம் மனிதரில் புரிவாயாக யாழ்லா யாழ்லா ரஹ்மானே நாங்கள் எவ்வளவுதான் பாவங்கள் செய்திருந்தாலும் எங்களுடைய பாவங்களை காட்டிலும் உன்னுடைய கிருபை உன்னுடைய ரஹமத்து மேலானது யாழ்லா யாழ்லா ரஹ்மானே உன்னுடைய ரஹமத்தை நாங்கள் முன்வைத்து கேட்கின்றோம் யா யாழ்லா உன்னுடைய கருணையை முன்வைத்து கேட்கின்றோம் யாழ்லா எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மனிதரில் புரிவாயாக யாழ்லா யாழ்லா ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை

நீக்கி விடுவாயாக பெருமானார் செல்லல்லா வழி விசலம் அவர்கள் எதையெல்லாம் போதித்தார்களோ அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தன் தொடர் பிரிவாயாக பலருடைய வீட்டுகளிலே கடன் பிரச்சனை இருக்கின்றது யாழ்லா எல்லா விதமான சோதனைகளையும் வீட்டு எங்களை காப்பாற்றிவிடு யாழ்லா எல்லா விதமான சோதனைகளிலும் பொறுமையாக இருந்து அதிலே சாதிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா யாழ்லா யார் யாரெல்லாம் இங்கே எடுத்து துவா

அஃப்லஹல் மீனூன் யா அட்டுகின்ற அப்படிப்பட்ட வெற்றி பெற்ற கூடிய அந்த கூட்டத்தில் நாங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா யா நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் பல பாவங்களை மூழ்கி தவிக்கின்றோம் யா அல்லாஹ் எப்படி வெளியே வருவது என்று தெரியாமல் யா அல்லா நாங்கள் அதை பாவம் என்று கூட தெரியாமல் சிலவற்றை செய்து கொண்டிருக்கின்றோம் யா யா சிலதை தெரிந்தும் செய்து கொண்டிரு

பாதையில் எங்களை அர்ப்பணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா நாங்கள் விரும்பியும் விரும்பாமணும் யா அல்லா ரஹ்மானே நாங்கள் விரும்பினாலும் நாங்கள் விரும்பாவிட்டாலும் நாங்கள் மரணிக்கும் வரை உன்னுடைய பாதையில் இருக்கக்கூடிய ப பாக்கியத்தை தருவாய் ஆகைய அல்லா யா அல்லாஹ தீன் இதுமத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ஆகையை அல்லா யா அல்லா ரஹ்மானே வீடுகளில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் பெற்றோர்கள் அனைவர்களுடைய அவர் அனைவர்களையும் நீண்ட காலம் ஆலை செய்வாய் ஆகையா அல்லா பெற்றோர்கள் பெரியோர்கள் எல்லாவற்றையும் நீண்ட காலம் ஆலை செஞ்சு அதையும் இபாதத்தில கழிக்கக்கூடிய பாக்கியத்தைத் தருவாயாக அல்லாஹ் அல்லாஹ் பெருமானார் செல்லுவலி செல்ல அவர்களுடைய ஹதீசுகளையும் முழுமையாக கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் அல்லாஹ் குரானுடைய இன்மை முழுமையாக கற்க கூடிய கம்மிலான ஆலயமாக ஆக்கியதில் புரிவாயாக அல்லஹ்

அவர்களுக்காக அவர்களின் முகத்திற்காக யா லா எங்கள் மூதாதையர்களுடைய கபர்களையும் நாங்களும் கபலுக்குள் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் யா ல்லா எங்களுடைய கபர்களையும் யா ல்லா விருச்சமாக ஆக்கி விடுவாயாக யா ல்லா நாங்கள் கண்ணு கெட்டும் தூரம் வரையிலும் விசாலமாக ஆக்கி விடுவாயாக சொர்க்க காற்று வீசக்கூடிய சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக ரஹ்மானே மகிழ்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக எங்களையும் உன்னுடைய குரு சுமக்கின்ற கூட்டத்திலே ஆக்கி விடுவாயாக

பாக்கிய தருவாய் அல்லா உன்னுடைய உன்னுடைய நேசிவிடியா ரஹமானே அந்தக்கு மேல் இருக்குமே எங்களால் அல்லாஹ் நாங்கள் உன்னுடைய அரசின் கீழ் அமரக்கூடிய பாக்கியத்தை ரஹ்மானே உன்னுடைய கிருபையைக் கொண்டு கேட்கின்றோம் எங்களுடைய முகத்தை பார்க்காதே அல்லாஹ் நாங்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் உன்னுடைய கிருபையினால கேட்கின்றோம் யா அல்லாஹ் எங்களுடைய தலைவர் அவர்களுடைய கேட்கின்றோம் யா அல்லாஹ் உன்னுடைய தருவாயாக யா அல்லாஹ் உன்னுடைய நிலையை யா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய எங்களுடைய அருளை எங்களுடைய தடை செய்து விடாதே அல்லாஹ் யா ரஹ்மானே

கேவலமான விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா யல்லா அவர்கள் தலை குனிந்து நிற்க கூடாதியா அல்லா எங்களை கண்டு மகிழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக உம்மத்து நாங்கள் என்று அவர்கள் சொல்லி பெருமை கொடுக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக பெருமானார் உலக ஒளிய அவர்களுடைய சந்தோஷத்திற்கு நாங்கள் காரணமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லா யா அல்லா அவர்களுடைய சந்தோஷத்தை பெற்று அவர்களுடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா யா ல்லா

قبل سيد البرواية يا الله ربنا تقبل منا دعاءنا ونداءنا بجاه سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا عادنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب النار صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آل سيدنا محمد المبارك وسلم عليهم والحمد لله رب العالمين